வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Madurai Meenavan. நம்ம இன்னைக்கு கோயில் பாப்பாடி டீம் வந்து அழகாக பால் செட்டு போட்டு இப்படி எறிகிறாருங்க நண்பர். நல்லா பால் செட்டு வந்து அருமையாக சுற்றுவாப்புல. இவர் ஒரு வித்தியாசமாக சுற்றி போடுவார் பாருங்கள், அவ்வளோ அருமையாக போடுறாருன்னு. இது வந்து பால் செட்டு ஸ்பெஷல் டீமு கோயில் பாப்பாக்குடி. கண்டை பூராமே எடுத்தாங்கன்னா 4 கிலோ 3 கிலோ 5 கிலோ இந்த மாதிரி தான் எடுப்பாங்க.
நண்பர்களே, பால் செட்டுக்கு வந்து ஒரு பல்லு கண்டை கடிச்சிருக்கு. அந்த நண்பர்கள் இதுக்கு முன்னாடி கட்லா கண்டை பிடிச்சிருக்காங்க.
பார்த்துங்க, ஒரு பல்லு கண்டை கடிச்சிருக்கு. மழை சாரல் விழுவுறதுனால வந்து கண்டைகள் எடுக்கலை.
அப்போ நான் வந்து வீடியோ எடுக்க முடியல, இருந்தாலும் அதையும் காட்டுறேன். எல்லா மீன் மாட்டிருக்கு பாருங்க, சூப்பராக எடுத்திருக்காங்க நண்பர்கள். பேர் கௌதம். கோயில் பாப்பாக்குடி டீம் பால் செட் டீம் தான். நல்லா அருமையான இன்னைக்கு மீன் மணிகண்டே எல்லாம் இன்றைக்கி அருமையான வேட்டை வையாத்தில் பாருங்கள், சிறப்பான வேட்டை. சூப்பர் நண்பா. என்ன அவங்கள பால் செட் இழுத்ததை வீடியோ எடுக்க முடியல. நான் வர நேரம் வந்து எல்லாம் எடுத்து முடிச்சிட்டாங்க, மீனை பூரா கிளம்பிட்டாங்க வீட்டுக்கு. ஓகே, நன்றி, வணக்கம். Madurai Meenavan. ஓகே நண்பா.